நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தட்டைப்பயிறு உருண்டை குழம்பு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு உருண்டை குழம்புலேயே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் ப்ரோட்டீன் இருக்குது. போன் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது கூட. இதுக்கு தட்டைப்பயிறு அரைக்கப் எடுத்துகிட்டு 3 தடவை நல்லா கழுவிக்கணும். இதுக்கப்புறம் இதை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். யூஸ்வலாக கடலைப்பருப்பு, துவரம்பருப்பெல்லாம் போட்டு பண்ணுவோம். இது கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைல்னு சொல்லலாம். ஸோ மினிமம் 8 மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கணும். இது வந்து ஊறிடுச்சு. நம்ம தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். தண்ணி நமக்கு இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துன்னா ரொம்ப ரன்னியாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவு வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ இதுக்கு ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் வரமிளகாய், உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. தேவைப்பட்ட கருவேப்பிலை, கொத்தமல்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் வேணால் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன பால்ஸ் மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வேகணும், அவ்வளோதான். தட்டைப்பயிறு வெந்துடுச்சுன்னா போதும். இதையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஃப்ரை வேணும்னா 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஏர் ஃப்ரையரோ பேக்கிங்கோ, இல்லை அப்படின்னா வேக கூட வைக்கலாம். வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அரிசி மாவு போட்டால் மட்டும்தான் அந்த பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். அதாவது நல்லா அதை பிடிச்சி வைக்கும். ஸோ ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5 மினிட்ஸில் முடிஞ்சிடும். 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே இது ஃப்ரை ஆகிடும். ஸோ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஆயில் வந்து அப்சர்வ் பண்ணாது. நான் சன்ஃப்ளவர் ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நம்ம ஊற்றுனேன்னா அப்படியே இருக்குது. ஸோ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா கிரேவி. அதுக்கு வெங்காயம், தக்காளி போட்டுக்கலாம். நல்லா அரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றாமல். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, தேங்காய், கசகசா, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைக்கணும். இதுக்கப்புறம் புளியை வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு 1.5 இன்ச்சு புளியை. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேவையான ஸ்பைசஸ், பே லீவ், cinnamon, ஏலக்காய், star anise இதெல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு இது ரொம்ப முக்கியம். இப்போ கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நீங்கள் தக்காளியோட சேர்த்து அரைக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் நீங்கள் கடுகு கூட போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் போட்டாலும் உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து மாறாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்புருண்டை குழம்பு, வடகறி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அரைச்சி வச்ச தக்காளி வெங்காய விழுது இதை பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதக்கணும் நீங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் 1/4 கப் ஆயில் கூட ஊற்றலாம். ஆனால் நான் வந்து வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நம்ம என்ன பண்ணணும், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலோட நிறுத்திக்கிறது நல்லது. டேஸ்ட்டுக்காக எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றுறதுனாலும் உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஊற்றிக்கலாம். இது மாதிரி நல்லா வந்து பச்சை வாசனை போய் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும். உங்களுக்கு தெரியும் அந்த மணம் வரும்போதே பச்சை வாசனை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நம்ம இதில் புளி தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ அதோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் திரும்ப வேகும். தின்னான புளி தண்ணி, ரொம்ப திக்காக வேணாம். திக்காக ஊற்றுனீங்கன்னா காரக்குழம்பு புளிக்குழம்பு ஸ்டைலில் மாறிடும். அதனால் நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு 1.5 இன்ச்சு புளியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கனாவே புளியோட அந்த சதப்பகுதியெல்லாம் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துடும். ஸோ அந்த தோலை பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம இதில் ஊற்றிடுவோம். இதுவுமே பச்சை வாசனை போகணும். இதெல்லாம் ஊற்றுறதுனால நமக்கு குழம்புக்கு ஒரு புளிப்பு தன்மை கிடைக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும். இதுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். இது சொன்ன மாதிரி ரைஸ், இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பம், பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீர் தோசைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வெள்ளை பணியாரம் இதெல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன், Uthami Kitchen இல் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மீடியம் டு ஹையில் வச்சு நீங்கள் பண்ணலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு தேவையான ஒரு 2.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். ஸோ தேவைப்பட்டால் உங்களுக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரியும் திக்னஸுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் முந்திரி அரைச்சி வச்ச விழுது போட்டிருக்கேன். முந்திரி, கசகசா, பொட்டுக்கடலை. இதில் பொட்டுக்கடலை திக்னஸாக கொடுக்கும். முந்திரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமினஸை கொடுக்கும். கசகசா ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ இதை மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நமக்கு அந்த போண்டா, அதாவது போண்டானா உருண்டை, அதை போட்டு திரும்ப ஒரு 3 to 5 minutes. உப்பு நீங்கள் தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுருங்க.
மூடி 5 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நமக்கு உருண்டை குழம்பு ரெடி. தட்டைப்பயிறு உருண்டை குழம்புங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பாசிப்பருப்பில் பண்ணலாம், நரிப்பயிரில் பண்ணலாம். ஸோ பாருங்கள், நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும்னா சிம்பிளான யூனிக்கான கொங்குநாடு ரெசிபிஸ் Uthami Kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ எல்லாமே சிம்பிளான வீடியோஸ் தான். க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ், சிம்பிளான வீடியோஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியாதவங்க ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.